நண்பா, இன்று நிலைமை அதுவல்ல. என்னிடம் மோதுவது பகைவனோ அணிகளோ அல்ல. சிறு பிள்ளை, சின்னஞ்சிறு பிள்ளை, பால் குடிக்கும் பிள்ளை. அந்த பிள்ளைதான் கம்சனை கதற அடிக்கிறான், பயமுறுத்துகிறான். நண்பா, பூதனா உத்கஜனை போன்ற பலமிக்க வீரர்களை அந்த குழந்தை யமலோகம் அனுப்பிவிட்டான். தேவகியின் எட்டாவது பிள்ளை எனக்கு யமன் அவன்தான். அவன் யார்? அந்த பிள்ளைதான் அந்த நந்தகோபரின் பிள்ளையாக இப்படி ஆடுகின்றானா? இல்லை, யார் பிள்ளை?
நண்பா, நீ பேசுவது உனக்கே அழகல்ல. நண்பர் என்ற முறையில் நான் உனக்கு சொல்லுகிறேன், காலம் பொன் போன்றது. அந்த மாயக்கார பிள்ளை யாருடைய பிள்ளை என்று அறியும் முயற்சியில் நீ காலத்தை வீணடிக்கிறாய். உன் கேள்விக்கு பதில் கிடைக்காது. உண்மையை ஒருவரும் சொல்ல மாட்டார்.
ஆ, ஒருவரும் சொல்ல மாட்டார்.
<laughs> உன் கேள்விக்குரிய பதிலாக ஒருவன் இருக்கிறான்.
யாரை சொல்லுகிறாய்?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணன்?
ஆ, அவன் ஆபத்தானவன். நீ அனுப்பியவர்களை எல்லாம் கொன்று அடையாளம் காட்டினான் தான் யார் என்று. அவன்தான் உன்னை முடிக்க வந்த பொடியன். நண்பா, நண்பா, புரியாமல் கேட்கிறேன், இன்னும் ஏன் அவனை தேடுகிறாய்? நேருக்கு நேர் நிற்கும் துணிவிருந்தால் நிமிர்ந்து நிற்பான், உன் முன்னால் வந்து நிற்பான். பாலகன் பயங்கரமானவன் என்பதை தெரிந்தும் கூட கால நேரம் பார்த்துக் கொண்டிருக்கிறாயா அவனை கொல்ல?
கால நேரம் பார்த்தாலும் சேனை பலம் சேர்த்தாலும் எதுவும் நடக்காது.
போகட்டும். போரிடும் போது எதிரிப்படையின் கை சிறிது நேரம் ஓங்கிவிட்டால் ஒரு மாவீரன் துவண்டு விடக்கூடாது. ஒரு அஸ்திரம் சக்தி இழந்து விட்டால் உடனே இன்னும் ஒரு சக்தி உள்ள அஸ்திரத்தை எடுத்து நீ பயன்படுத்த வேண்டும்.
உன் கருத்தில் எந்த அஸ்திரம் சக்தி உள்ளது?
ஆ, அப்படி ஒரு அஸ்திரத்தை உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். தோழமை கழகு தானாக வந்து உதவுவது.
என்ன?
ஆ, அந்த அஸ்திரம் அழித்துவிடும்.
காட்டந்த அஸ்திரத்தை.
வா, காட்டுகிறேன்.
ஆ, அங்கு பார்.
எதுவும் தெரியவில்லையே.
இப்போது பார். திருணாவர்த்தா,
என்ன கட்டளை தலைவா?
திருணாவர்த்தா, என் நண்பன் கம்சனுக்கு உனது ஆற்றலை காட்டு.
காட்டுகிறேன் தலைவா. மன்னவா, நான் என்ன செய்ய?
திருணாவர்த்தா, புறப்படு கோகுலத்திற்கு. கம்சனின் பகைவன் கிருஷ்ணனை கொன்று வா.
கொன்று வருகிறேன் மன்னா.